ஸ்டாண்ட் அப் காமெடி முதல் ஆன்மீகம், யார் இந்த மகா விஷ்ணு, இன்னொரு நித்யானந்தாவா என்று சமூக வலைத்தளங்களில் விமர்சிக்கும் படுகிறார். ஆன்மீக சொற்பொழிவாளர் மகா விஷ்ணு சென்னை அரசு பள்ளியில் மறுபிறவி குறித்து பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியர் ஒருவரின் கண்டனத்தை தொடர்ந்து இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நிகழ்ந்தது. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி வருவதால் மகா விஷ்ணு மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார்களும் எழுந்துள்ளன. எனவே யார் இந்த மகா விஷ்ணு என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆன்மீக சொற்பொழிவாற்றி மக்கள் மத்தியில் பெயர் பெற்றவர் நித்யானந்தா. இவர் ஆரம்பத்தில் திருவண்ணாமலையில் ஆசிரமத்தை தொடங்கியவர் படிப்படியாக வளர்ச்சி அடைந்தார். பல நாடுகளிலும் ஆசிரமங்களை தொடங்கி நடத்தி வந்தார். இவரது சொற்பொழிவால் பலரும் ஈர்க்கப்பட்டனர். இதனால் பல கோடி ரூபாய் கொட்டியது. வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பின்தொடர்ந்தார்கள். ஒரு கட்டத்தில் இளம் பெண்களை அடைத்து வைத்திருப்பதாக இவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டது. இதனால் திருவண்ணாமலை ஆசிரமத்திலும் சோதனை நடத்தப்பட்டது. பாலியல் சர்ச்சையிலும் சிக்கினார். பிரபல நடிகையோடு இருப்பது போல வீடியோவும் வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இதையடுத்து சிறையில் அடைக்கப்பட்ட நித்யானந்தா தற்பொழுது தனி நாடு ஒன்றை தொடங்கி குடியேறிவிட்டார். அந்த நாட்டிற்கு கைலாசா என பெயரிட்டு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றி வருகிறார். இந்த வரிசையில் புதிதாக உதயமாகி இருப்பவர்தான் மகா விஷ்ணு. சென்னையில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் பத்மஸ்ரீ மகா விஷ்ணு என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அப்போது மாணவிகள் மத்தியில் பேசிய அவர் முன் ஜென்மம் தொடர்பாக பேசியுள்ளார். மேலும் ஒரு சிலர் கண் இல்லாமல் பிறக்கிறார்கள், வீடு இல்லாமல் பிறக்கிறார்கள். கருணை உடையவர் என்றால் ஏன் அனைவரையும் ஒன்று போல படைக்கவில்லையே, ஏன் ஒருவர் கோடீஸ்வரன் ஏழையாக இருக்கிறான், ஒருவன் ஹீரோவாக இருக்கிறார், மற்றொருவன் வில்லனாக இருக்கிறான், அப்படி இருக்கிறான், இப்படி இருக்கிறான் என்றும், மற்றொரு பக்கம் ஏன் இந்த மாற்றங்கள், போன ஜென்மத்தில் நீங்க என்ன செய்தீர்களோ அதை பொறுத்து இந்த பிறவி கொடுக்கப்பட்டுள்ளது, இந்த பிறவியிலும் நீங்கள் என்ன செய்தீர்களோ என பேசிக் கொண்டிருக்கும் போதே அப்பள்ளி ஆசிரியர் ஒருவர் இந்த பேச்சிற்கு கடும் கண்டனமும் தெரிவித்துள்ளார். மறுபிறவி பற்றி பேசுகிறீர்கள், கர்மா பற்றி பேசுகிறீர்கள் என ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இதற்கு மகா விஷ்ணு, நீங்கள் யார், உங்க பெயர் என்ன, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் நாங்கள் ஒரு கேள்வி கேட்போம், உங்கள் பெயர் என்ன, உங்களுக்கு பதில் வேண்டும் என்றால் நான் கேட்கும் கேள்விக்கு பதிலளியுங்கள் என ஒரு விதமான தோரணையாக எதிர்த்து பேசுகிறார். இந்நிலையில் அதற்கு அந்த ஆசிரியர் நீங்கள் பேசுவது தப்பு என பதிலளிக்கிறார். இதற்கு மகா விஷ்ணு, தப்பு என்றால் எதற்காக என்னை பேச அழைத்தீர்கள், என்ன பேசணும், மறுபிறவி பற்றி ஏன் பேசுகிறீர்கள், ஆன்மீகத்தை பற்றி ஏன் பேசுகிறீர்கள் என ஆசிரியர் தொடர்ந்து கேள்வி எழுப்பினார். இதற்கு மறுபிறவி பற்றி யார் பேசுவார்கள், ஆன்மீகத்தை பற்றி யார் பேசுவார்கள் என அடுத்தடுத்தாக திமிராக ஆசிரியரிடம் மகா விஷ்ணு பேசினார். அரசு பள்ளியில் ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாது என ஆசிரியர் கூறுகிறார். இதற்கு மகா விஷ்ணு, அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது என எந்த சட்ட விதியிலும் இடம் உள்ளது, இந்திய சட்டம் விதி கூறுவது என்ன, உங்கள் முதன்மை கல்வி அலுவலரோடு நீங்கள் அதிக அறிவு பெற்றவரா என அடுத்தடுத்து கேள்வியும் எழுப்பினார். பாவ புண்ணியத்தை பற்றி போதிக்கவில்லை என்றால் எப்படி கற்றுக்கொள்வார்கள், நீங்கள் பாவ புண்ணியத்தை பற்றி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்களா என மிரட்டல் தோணியில் கேள்வி எழுப்பினார். வாழ்க்கையை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுத்தீர்களா, ஆசிரியர்கள் என்றால் என்ன வேண்டும் என்றாலும் பேசலாமா, இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தை நான் போதிக்கவும் தெரிவித்தார்.
நீங்கள் எப்படி என்னிடம் சண்டைக்கு வரலாம் என தொடர்ந்து கூறினார். அப்படி பப்ளிக்காக பேசினால் பப்ளிக்காக பேசுவேன் எனவும் பேசியிருந்தார் என ஆவேசமாக பேசிய மகாவிஷ்ணு பேசிக் கொண்டிருக்கும் போதே மற்ற ஆசிரியர்கள் மகாவிஷ்ணுவை எதிர்க்காமல் ஆசிரியை தொடர்ந்து சமாதானம் செய்து வைத்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ள நிலையில் விஷ்ணு மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் நிலையம் முதலமைச்சர் தனிப்பிரிவரும் புகார் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மகாவிஷ்ணு பேச்சுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனமும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு ஆலோசித்தும் வருகிறது. அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறுகையில், என் இடத்தில் வந்து என் ஆசிரியரை தரைக்குறைவாக பேசியவரை மீது நடவடிக்கை எடுக்கப்படும், நான் சும்மா விடமாட்டேன் எனவும் ஆவேசமாக பேசியிருந்தார். இந்நிலையில் மகாவிஷ்ணு சொற்பொழிவிற்கு அழைத்து ஏற்பாடு செய்த சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசி திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த அரசு பள்ளிகளில் மட்டுமல்லாமல் மேலும் இரண்டு பள்ளிகளில் சொற்பொழிவு ஆற்றியதற்காகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மகாவிஷ்ணு பரம்பொருள் என்கின்ற பெயரில் அறக்கட்டளை நடத்தி வரும் இவர் சொற்பொழிவுகளுக்கு நபர் ஒருவரிடம் பலாயிரம் ரூபாய் வரை பணம் வசூலிப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரபல டிவி ஒன்றில் ஸ்டாண்டப் காமெடியனாக விஷ்ணு செய்து கொண்டிருந்ததாகவும் தற்பொழுது மகாவிஷ்ணு என்ற பெயரில் இன்று ஆன்மீக சொற்பொழிவாளராக வலம் வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.